ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாரும் சேர்ந்து இப்போ Cricket விளையாட போறோம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்கு, அவங்க தான் ஃபஸ்ட்டு பேட்டிங்கு. கைஸ், மொத்தம் 8 ஓவரு. ஒரு
மட்டன் குஸ்காவா?
டீமில் 8 பேர் இருக்கோம், இன்னொரு டீமில் 8 பேர் இருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து அப்படியே மேட்ச் யார் ஜெயிக்கிறா என்ன ஏற்றுட்டு அப்படியே அடுத்தது வந்துட்டே இருக்கோம். ஸோ எல்லாமே பாருங்க. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங்கு.
போலிங்கா ஃபீல்டிங்கா?
சரியான வெயில் அடிக்குது கைஸ். காலில் அப்படியே சுடு சுடு சுடுது, நிற்கவே முடியல, அப்படியே வெயில் அடிக்குது. அவங்க பவுலிங் போட போகிறாங்க. ஏ ரூல்ஸ்டா எனக்கு தெரியாது.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல.
கைஸ், என்னை வந்து 6 பவுண்டரி கிட்ட வந்து நிற்க வச்சிட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக இதில் பட்டா 6, பிச்சு குத்தி போனால் 4, மேலே பட்டு பிடிச்சா வந்து இது அவுட்லாம் கிடையாது, ரன்னும் கிடையாதான். ஸோ இதெல்லாம் ரூல்ஸ் கைஸ். எல்லாம் அவங்க பொசிஷனுக்கு நின்றுக்கிட்டோம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
கைஸ், அங்கே பேட்டிங் ஆடுறான்ல, அவன் அடிச்சானா அடிக்கிற அடியில் வந்து பாலே பேட்டே வஞ்சிச்சு கைஸ்.
Trust me. Stay.
ஏய், இது தூக்கத்துக்குள்ள பால் வந்துருச்சுடா, வெயிட்டா இருக்குடா.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
Run.
Wait a minute.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
போடுறா பிரகாஷ்.
மாசா
போடு போடா. ஏய்
எத்தா
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கு. குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா, நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பேட் ஏடா போடுற? நீ வந்தா தானே கிரீஸ்.
பிரகாஷ்
ராகுல் நந்தா விட. ஏய், இந்த பேட்ல ஆடுற இல்ல அந்த பிளாஸ்டிக் பேட் வாங்கடா, அதுல அடிக்கலாம்ல பவர் கொடுத்து.
தெரியுது, நீ மூடு.
ஏய் சீரா, ஏய்
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம், வேணாம், நான் போறேனே.
ஏய் கமலே, வாயை தந்து சொல்லு ஒயிட்னா. குளுக்குறான்ல யாரா?
ஏய் குளுக்குறான்டா, போலிங் போடும்போது பாடுறான் அவன்.
கைஸ், நான் அவுட் ஆயிட்டேன் கைஸ். நான் 4 4 2 4 அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டேன்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஓலே
2 4 அடிச்சதுல 2 4 அடிச்சு அவுட் ஆயிட்டேன் கைஸ்.
இதெல்லாம் பெருமையா?
ஸ்கோர் வந்து 50. எவ்வளவு வச்சிருக்கோம்? 75 75. ஸ்கோர் 75.
ஸ்கோர் 12.
ஸ்கோர் 12 தான் வச்சிருக்கோம் கைஸ்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இன்னும் நிறைய அடிக்கணும். சிக்ஸஸ் தான், சிக்ஸஸ் தான், சிக்ஸஸ் தான். 4 ஓவர் 30 ஆச்சாச்சு. இன்னும் எவ்வளோ அடிக்கணும்டா? 4 ஓவர் 45 அடிக்கணுமா? ராஜேஷ் நிற்கிறான்.
அச்சச்சோ, வெக்க வெக்கமா வருதே.
ஐயோ, அவுட் ஆயிட்டாரே, மாட்டிக்கிட்டாரே, வீடியோல மாட்டிக்கிட்டாரே. இப்போ ஜெய் போறோம். ஜெய் போய் எத்தனாவது பால் அவுட் ஆகிற போறதுன்னு நீங்க பாருங்க. கைஸ், ஒரு பேட் அடிச்சு உடஞ்சிச்சுன்னு சொன்னல, அந்த பாருங்க, இதுதான் அந்த உடஞ்சி போன பேட், உடஞ்சிருச்சு. இதை வந்து அடிச்சு வச்சோம். கைஸ், செகண்ட் மேட்ச் ஆட ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம். செகண்ட் மேட்ச் அதே டீமு அதே ஆளுகள் தான் எல்லாம் இங்கே நிற்கிறானுங்க. இப்போ நாங்களும் அதே இதில் தான் ஃபஸ்ட்டு பவுலிங் நாங்கள், அவனுக்கு ஃபஸ்ட்டு பேட்டிங்கு. திருப்பி இந்த மேட்ச்சில் நாங்கள் ஜெயிக்கிறோமா இல்லையான்னு காட்டுறேன். வீடியோ எடுக்க முடியல கேஸ், இதில் ஃபீல்டிங் நிற்கும் போது எடுக்க முடியல, பேட்டிங் நிற்கும் போது தான் பசங்கிட்ட கொடுத்து எடுக்க முடியுது. பவுலிங் போகிறது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. நான் எப்படி எடுக்க முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணுறேன். நான் ஏதோ பிளான் பண்ணுறானுங்க அங்கே, என்ன பிளான் பண்ணுறானுங்கன்னு தெரில.
என்னடி இது?
என்ன அவுட்டு? இங்கே பாருங்க, உயிரை குத்து கையெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு விளாட்றோம். எதுக்குடா இதெல்லாம்?
எதுக்கு?
நாங்கள் ஜெயிக்க போகிறோம். இன்னும் 3 ரன் தான். கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். இன்னும் 3 ரன் தான் இருக்குது. 3 ரன் ஜெயிச்சுட்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங் நாங்கள் எடுத்துட்டு போகிறோம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஃபர்ஸ்ட் பால் அடித்தேன், கால் வந்து ஸ்டெம்பில் பட்டு ஹிட் அவுட் ஆகிட்டாங்க. நான் வந்து
வெக்கமா இல்ல?
அளவுத்துல இருக்கிறாங்க ஒருத்தர். ஜெயிக்க போகிறோம், சிக்ஸ் அடிக்க போகிறோம்.
மூஞ்சில
ஜெயிச்சு இப்போ ஜெய் அடிக்க போகிறான்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
எவ்வளோ 3 ரன்னா?
லோக் அவ்வளோதான். வேணாம் வேணாம், அவுட்டே.
நீங்களா யாருடா? How do I tell you?